அகோரம், ஈசானம், பாமம், சத்தியம், சாந்தம் என சொல்லக்கூடிய ஐம்பூதங்களையும் சுருளம், ஸ்மிருதம், சங்கீத கௌதிதி, ஆயுதம், சதாபதம், சங்கீதம், பஞ்சதீப மந்திரம், நியாயம், ஈசவாஸ், ரிக், யசுர், சாமம், அதர்வனம் ஆகிய நான்கு மறைகளையும் இவ்வுலகம் அறிவு மாற்றம் பெற அருளிய என் தந்தைய சிவபெருமானின் கருணையால் நெட்டிக்கல்லிலிருந்து ஆறு பொறிகளால் சரப்பக விழ அந்த ஆறு குழந்தைகளாக அவதரித்தது. காசியில் காட்சியார், காஞ்சியில் காமாட்சியாய், மதுரையில் மீனாட்சியாய் எங்கும் நிறைந்து காட்சி தரும் எனது அன்னையின் அருளால் அசுர தலைவன் எல்லா ஆற்றல் பெற்று விளங்கியவனாக இருந்த போதிலும் ராஜ துரோகத்தோடு கூடிய இத்தனுக்கும் ஆணுக்கும் அடிமையாகி தன்னை அதர்ம வழியில் எதிர்த்து கொண்டு உலகத்தில் தர்மத்தை அழிக்க தலைப்படுவதன் காரணமாக அவ்வசத்துணை அழித்து அமரகோரமாக திருமணம் புரிந்து தேவக மருமகில இக்கழகத்தை அவதரிக்கின்றேன். இந்த அற்புதமான அந்த காலை பொழுதிலே இந்த உலகையெல்லாம் காத்தக்கூடிய என்னுடைய தந்தை சிவபெருமான் ஏழு தந்தாரி தில்லையிலே என்று என்னுடைய தந்தையை வணங்கிவிட்டு பின்பு நார சதிபல காரணத்தினால் ஏடு தந்தானடி தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே
பரவனே அவள் எல்லையிலே இறைவனை நாட என்னிசை பாட திருமுறை கோரிடும் அறநெறி கோட
எழுதந்தானடி தில்லையிலே.
எட்டினும் மூவரை எழுத வைத்தார்.
உன் புகழ் ஏற்றி வைத்தாய். ஆ, ஆ,
எட்டினும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாடி வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் புகழையும் வாழ வைத்தார்.
அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதத்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் எனக்கு இல்லை, அவன் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தொடங்கி ஏழு நாள் வரையில்
பல்நாள் தொடங்கி நாள் வரையும்
அவரன்று எதுவுமே நடப்பதில்லை.
தொடங்கி எனக்கு விலை
கேடு தந்தானடி தில்லையிலே. ஏ, ஏ. அப்பனும் சுந்தரரும் சம்பந்தருமே தேவி அருளுடன் பாடிய தேவாரமே.
சுந்தரரும் எனக்கில்லை, அப்பரும் பாடிய தேவாரமே.
இப்பூமியில் அனைவரும் வணங்கிடவே
பொருள் தானே அவன் பெயரை
அதை செப்பிடும் தோழனே பெருங்குளமே. கேடு தந்தானடி தில்லையிலே. அவன் எல்லையிலே இறைவனை நாட என்னிசை பாட திருமுறை கோரிடும் அறநெறி கோட எழுதந்தானடி
தில்லையிலே.
யானை வரை பின்னி மணி யோசை வர முன்னதாக போல நாரத வீணாக கேட்கிறது. வர வேண்டும் ஐயனே, வருக வருக வருக.
அறுபடை வீடு
உன் புகழ் பாடும் அறுபடை வீடு, நீ விளையாடும் விளையாட்டில் புகழ் ஈடு.
திருநின்ற திருக்குமரா மாமருகா,
தமிழ் தலை சிறந்த தவச்செல்வா வேல்முருகா வேல்முருகா.
திருநின்ற தவக்குமரா முருகா.
அலை அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும். அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும். உந்தன் அருள் ஞான பேரின்ப நிலை வந்து சூடும்.
அருள்வான பேரின்ப அறுபடை வீடு.
மலை நின்ற திருக்குமரா மாமருகா, தமிழ் தலை தழுந்த தவச்செல்வா வேல்முருகா வேல்முருகா. மலை நின்ற திருக்குமரா மாமருகா. முருகா, நீர்கொண்ட சடமுடியும் நெற்றி வெளிகளில் உதித்து சீர்கொண்ட சரவணத்தில் செங்கமடமதில் தவழ்ந்து கார்த்திகை முளைப்பாலும் கவரி முளைப்பாலும் உண்டு ஆற்றிலை கலைஞர் சென்று அசுர குலங்களை துளைத்து தேவர்களை சிரமித்து தெய்வ வடப்படி வளர்ந்து ஊர்தல் வீற்றிருக்கும் திரு தலைவாள் முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகா, சரவணா, அகிலம் போற்றும் ஆறுமுகா, உலகத்தை வலம் வந்து தன் அண்ணாவிற்கு பெருமை சேர்த்திட்ட ஐயனே, கொக்கரக்கடை துளைத்த ருக்கரத்து வேளா, எனது ஆறுயிர் தோழா, நாரதனின் பணிவான வணக்கத்தை
வர வேண்டும், வர வேண்டும், நாரத மகர்ஷியை வர வேண்டும். தங்களுடைய வருகையால் இந்த கலகா சிலமை சிறப்படைகிறது. மலை நின்ற திருக்குமர மால் மருகா, தமிழ் தலை தென்ற தவச்செல்வ வேல்முருகா. அருமையான பாடல், ஆழ்ந்த கருத்துக்கள், அனைவரையும் மயங்க வைத்த இசை. இந்த அளவுக்கு தேனினும் இனிய இசையாக பாடிய தங்களை வெறும் வாய்ப்புகள் மட்டும் வைப்பது அவ்வளவு முறையாக இருக்கிற நாரதரே.
ஆஹா
நாரதரே, எனது பாடல் தங்களுடைய வீணகோட இசைக்கு முன்னால் தேனோடு கலந்த தெல்லமுது போல, கோல நிலவோடு கலந்த குறி தெண்டலம் போல இந்த சிங்கார வேலன் சன்னதியில் நம்முடைய சங்கீத அருவிகள் ஒன்றுகளுக்கான காரணத்தால் இசை வடிவாக பெம்பலவாஸ் ராகத்திலே நம்முடைய வசதி எப்படி தெரியுமா?
முருகா. ம் ம் ஆ பாடு.
ஆஹா இனிதான சுரகான இசைவேதற்கே
இனிதான சுகமே இசை வேதகி
எனதெழுத்த குயமான தவயோகியே
எனதெழுத்து கிணிதான தவயோகியே.
இனிதான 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 சுரகான இசைவேதையே மனிதாபிமானத்தை
மனிதாபிமானத்தை முருகா முருகா மனிதாபிமானத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போரே
நாரதரே
மதிப்போரே வர வேண்டும் தவயோகியே. இனிதான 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 சுரகான இசைவேதையே. அறம் காவலர் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகம் காரியின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
முருகா கணம் காணுமே மனதுக்கு நல்லவரே, கணம் காரணமும் இனம் சூடுமே பிறருக்கு நல்லவரே.
நீருமெங்கு செல்வி நாரதரே,
எங்கெல்லாம் சென்று நாரதரே நாரதரே
நீரும் எங்கெங்கு செல்வி நேராகி தேடி கண்டீர் மேலாக கதை நிகழ்த்திடுவீரே. இனிதான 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 சுரகான இசைவேதே உயர்வான தவயோகியே இனிதான சுரகான இசைவேதே. வர வேண்டும் ஐயனே. உங்களை சந்தித்தாலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தங்கா,
தாங்கள் எங்கெல்லாம் சென்றீர்கள்? ஏதேனும் விசேஷம் இருக்கிறதா?
கண்டிப்பாக முருகா, வருகின்ற மார்க்கத்தில் அற்புதமான கைவண்டிருக்கிறேன். கண்டவுடனே முருகா அர்ப்பணம், முருகா அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு தாங்களை காண்பதற்கு ஓடி ஓடி வந்திருக்கிறேன் முருகா.
எங்க
ஆனா கொஞ்சம் இன்னர் வைங்க குசாபாலி.
ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தீங்களே, அதை போல இந்த கனி இங்க கொண்டுகிட்டே வந்திருக்கலாமே.
ஆ முருகா, இல்ல ஏன் கை பட்டுச்சுனாலே உங்களுக்கு கிடைக்குது இல்லை நம்ம மதுரையில.
என்னங்க கை படக்கூடாதுன்றீங்களா?
கை நான் தொடக்கூடாது.
நீங்க தொடக்கூடாது.
ஆமா,
அங்க ஏற்கனவே ஒரு முறை தொட்டு கொண்டு வந்தீங்களே, எனக்கு கிடைக்கல.
அது உங்களுக்கு கிடைக்கல.
ஆனா கிடைத்தது
ஆமா, உங்க அண்ணாவுக்கு.
அதன் மூலம் பக்தர்களுக்கு கிடைத்தது
பழனின்னு சொல்லக்கூடிய சிறப்பு ஸ்தலம்.
இல்லைங்களா? ஆக அன்று தாங்கள் கொண்டு வந்த கனியால் மிக சிறப்பான படை வீடு இல்லைங்களா?
அது பெரிய, அது அது ஒரு பெரிய வீடு.
இன்று தாங்கள் கண்டு வந்த கனியால் ஏதேனும் சிறப்பு கிடைக்குமா?
இது சின்ன வீடு.
சின்ன வீடுங்கிறீங்க, அது சிறப்பான கனியா?
ஆமா
ஏன்னா பல வீடுகளை பத்தி நான் சரவணன் தெரியும்.
ஆமா,
அதன் காரணமாக எங்க சிறப்பை சொல்லுங்க பார்ப்போம்.
மிகச்சிறப்பு. நான் கற்பனைக்கு மேனி தந்து காற்சதங்கை போட்டு வைத்து காற்சதங்கை போன இடம் இந்த கடவுளுக்கும் தெரியலையோ. ஆய் முருகா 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 மாங்கனிக்கும் தேன்கதலி மங்களிக்கும் மேலிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. ஆய் முருகா முருகா முருகா. அக்கனிகை கனவே கொய்யாமல் கொய்து
அக்கனியை கனவே கொய்யாமல் கொய்து
கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா. ஆய் முருகா முருகா முருகா. நீ பாதி நான் பாதி கண்ணே, உலகில் நீ இன்றி தூங்காது என் கண்ணே.
ஓஹோ,
அப்படி மாங்கனிக்கும் செங்கதலி வாங்கடிக்கு வேலை நிற்கும் பூங்கனியை கண்டு வனம் புரித்தேன் முருகா. அக்கனியை தினமே கொய்யாமல் எப்படி அறுக்கப்படாது, ஆனா அறுக்கணும். பிடிக்கப்படாது, ஆனா பிடிக்கணும்.
ஆ குடிக்கணும்.
செய்யக்கூடாது, ஆனா செய்யணும்.
ஏங்க கனியுடைய சிறப்பை கேட்டமைக்கு மிக அற்புதமாக சக்கரையாக இடித்த அந்த ராகத்திலே பாடிய தங்களை அந்த கனியப்படி சில விவரங்களை தங்களை கேட்டு தெரிந்து ஆசைப்படுகிறேன்.
முருகா ஆ முருகா, ம் கேளுங்க.
கேட்கலாம் இல்லைங்களா? அதன் காரணமாக என்ன மோனியே
தாக்கமென முடியே சாக்கமன முடியே ஆ
சாக்கமென்ன முனிகே மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
ஓன் தலையெழுத்து அப்படி எங்க தலையெழுத்து
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற சாக்கமென்ன முனிகே முனிகே முனிகே.
சுவை தரும் தேன் கனியே.
சுவை தரும் தேன்கனியே ஆ சுவை தரும் தேன்கனியே
சுவை தரும் தேன் கனியே நோக்கு பொழுதே ஐம்புலன்களுக்கென்னா, நோக்கு பொழுதே ஐம்புலன்களுக்கென்னா சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுது ஐம்புலன்கள் சொல்லக்கூடிய ஊரு ஒளி ஓசை சுவை நாற்றம் சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரக்கூடிய கனி என்றால் உலகிலே ஒப்பற்ற கனியாக
ஆம் ஆமுருகா சுவை சுவை தரக்கூடிய அண்ணா இங்க இருங்க, இங்க இருங்க அண்ணா. உலகத்தவெல்லாம் போற்றக்கூடிய ஒப்பற்ற கனி. ஆக மாப்பிள ஆக மொத்தத்துல கொய்யா கனி.
உலகிலே ஒப்பற்ற கனி அல்லவா? கொய்யா கனி. ஆக அக்கனியை
கொஞ்சம் முருகா
கண்டாள் நேரம் அதை பற்றி நாரதரே
பச்சிகள் கண்டாய் நேரம் அதை பற்றி நாரதரே.
பற்றிகள் கண்ட
பச்சிகள் கண்ட
பற்றிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பச்சை தேடாதோ சொல்வீர், பச்சை தேடாதோ சொல்வீர், சொல்வீர், சொல்வீர்.
பச்சைகள் கண்டால் பலஜோடுமாகையால் முருகா முருகா. பச்சைகள் கண்டால் பலஜோடுமாகையால் பச்சமுடனே செல்வி
பட்சிகள் கண்டால் பறந்து ஓடிவிடுமா?
ஆமுருகா.
எங்க நாரதரே, மலர்ந்த மலர்களை நாடி தும்பிக்கு செல்லும் வழக்கம், கனிந்த பழங்களை நாடி பறவை செல்லும் வழக்கம்.
ம் ஆமுருகா. ஆமுருகா.
மலர்ந்த மலை நிறைந்த ரசம் இருக்க அதனை வண்டிகள் பருகாமல் பறந்துடும் ஆச்சரியமாக இருக்கிறது.
ம் ம்
அதே போலவே கனிந்த பழங்களை கண்ட பறவைகள் அதனை புசியாமல் பறந்துடும் அதுவும் ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன காரணங்க?
முருகா, வேற ஒன்றும் கிடையாது.
என்ன?
தாமரை மலர் தண்ணிக்குள்ள அடங்கும்.
ஆமா,
இந்த தாமரை தாமரை மலர எப்படியாச்சும் தண்ணி நினைக்குமா, எப்படி மூழ்கடித்து விடுவோம் அப்படின்னு அப்படின்னு நினைக்கும்.
அப்படி நினைக்கும் ஆ ஏன்னா நீர் உயர
ஆனா கடைசி வரைக்கும் அதுக்கு முடியாது. காரணம், நேரு நீர் உயர உயர பூ மேல உயர்ந்து போயிட்டே இருக்கணும்.
அதோட தண்டு உயர்ந்துக்கிட்டே வரும் இல்லைங்களா?
ஆமா, அது மாதிரி இந்த பறவைகள் பறக்க பறக்க அந்த கனி உயர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது.
ஆக பறவைகள் கெட்டாது, எனக்கு எட்டுமா?
எட்டாது கண்டிப்பாக.
அப்படி காரணத்தினால அப்படிங்க எட்டாத கொம்பில் இருக்க மக்களிகை,
இருக்கும் மகனியை
எட்டாத கொம்பில் இருக்க மக்களிகை எப்படி கைதிடலாம் மோனிகை, எப்படி கைதிடலாம்?
எட்டும் படிக்கிற கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம் முருகா.
நாரதரே, தாங்கள் கண்டு வந்ததை சொல்லும் பொழுது தங்களுடைய வாக்கின் மூலமாக, தங்களுடைய பாதைகளை மூலமாக அது கனி போல எனக்கு தோற்றமளிக்கவில்லையே.
முருகா, சகலமும் அறிந்த உங்களுக்கு இது மட்டும் தெரியாத விஷயம்.
ஆஹா, ஆமாங்க,
ஆதியில் அமிர்தவல்லி சுந்தர வள்ளியர் சொல்லக்கூடிய மாதர்களுக்கு வாக்கு கொடுத்து மூத்தவளை மனமுடித்தீர்கள்.
இரு மாதர்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கோம். ஆமாங்க.
இளையவள் சுந்தரவல்லியாகப்பட்டவள் சுதந்திரமாக வளம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்தவளை காதல் மனம் என்கின்ற கடிமணம்.
ஆக நீங்க இளையவரை பாட்டு வந்திருக்கீங்க, வள்ளிய பாட்டு வந்தீங்களா?
ஆமாப்ல, ஆமாங்க.
சரி, நான் வரட்டுமாங்க?
ஆமா, அப்படி போயிடாதீங்க. இந்த புறம் அவுத்து போட்டு அப்படியே போயிடாதீங்க. ஏன்னா அண்ணவளோ வேடு வேடுப குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய காரணத்தால இந்த கருமாரி மகன் வேடனாக உருமாறி அண்ணவளை காதல் மனம் என்கின்ற கடிமணம் புரிந்து.
ஆமாங்க, கருமாரி மகளாக நான் ஒரு மாதிரி செல்ல வேண்டும் அப்படி இல்லையா?
ஆமுருகா. ஆ
ஆக அவள் ஒரு வேறுகுல பெண்ணாக இருப்பதால் நான் ஒரு வேறு சென்று அண்ணவரை எட்டு வகையான திருமணங்களிலே காதல் மனம் சொல்லக்கூடிய கடிமணம் புரிந்து தங்களுக்கும் இந்த நாட்டு மக்களும் காட்சியளிக்க வேண்டும். அப்படித்தானங்க?
ஆமுருகா,
திருமணம் தங்களுடைய தலைமையில திருமணம் நடைபெறும்.
கண்டிப்பாக.
எப்படி வருவாங்க திருமணத்துக்கு வரும்பொழுது?
இரண்டு கையிலே பூமாலை, நாவிலே தங்களுடைய புகழ் மாலையோடு காத்திருக்கின்றேன்.
ஆக மணமகனாகிய முருகப்பெருமானுக்கு ஒரு பூமாலை, மணமகளாகிய வள்ளிக்கு ஒரு பூமாலை, நாவிலே பாமாலை பாடி வரக்கூடிய தங்களுக்கு என்றும் என்னுடைய புகழ் மாலை சூட்டி மகிழ்கிறேன்.
ஆமுருகா. ஆமுருகா.
நான் ஆக எல்லாம் சித்தி, எல்லாம் சிறப்பாக நடைபெறும். ஏன்னா அன்னைக்கு ஆடி பதினெட்டு, இன்றையிலிருந்து எல்லாமே பெருகட்டும், மக்கள் அனைவருக்கும் சந்தோஷம் பெருகட்டும், இன்பம் பெருகட்டும், துன்பம் தொலையட்டும்.
ஆமா
அனைத்து மக்கள் நீடூழி இந்த ஆடி பெருநாளிலே இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு கட்ட நீர்நிலைகள் இருக்கிறது, வைகை ஆறு இருக்கிறது. அதே போல பின்னால பேசுகிற காரணத்தினாலே அனைவருக்கும் ஆசி கூறிவிட்டு நான் சென்று இங்க பாருங்க, இன்றைய காலையிலே நடைபெறக்கூடிய திருமணம் வள்ளிக்கு முருகனுக்கு நடைபெற திருமணம்.
ஆமுருகா, கண்டிப்பா.
உலகத்திலே மிகப்பெரிய குடும்பம் பரமேஸ்வரர் குடும்பம். ஆக அப்படிப்பட்ட திருமணம் நடைபெறுகிற வேளையிலே மிகச் சிறப்பான ஏற்பாடு செய்யுங்க, முகூர்த்த காலம் உண்டுங்க, உலகம் முழுக்க சொல்லிவிடுங்க.
பரமசிவன் குடும்பம். கண்டிப்பா.
நான் சென்று வள்ளியை போய் பார்க்க வேண்டிய நான் பார்க்கிறேன்.
நீங்க கண்டிப்பாக கண்டி நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்க சமைச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு ஓட்டோம்.
வெற்றி உமதே. வரட்டுமா? வருகிறேன். பாத்தீங்களா, கல்யாணத்துக்கு முன்னாலே சாப்பாடு போட்டிருக்குமே, அப்ப கல்யாணத்தனைக்கு எப்படி நடக்கும் விருந்து?
என்னங்க விருந்துக்கு விருந்துக்கு வந்தவங்களுக்கு இந்த அங்கிட்டு நடந்துகிட்டு
சிரிக்கிறதாகவே சிறப்பாக இந்த காலையிலே அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருங்கள் வள்ளிக்கு முருகன் கல்வியான திருமணத்திற்கு. அதன் காரணமாக நான் போய் வள்ளியை போய் பாட்டு வருவாங்க.
கண்டிப்பாக
வருகிறேன். வெற்றி ஓபன்.
மொய் நோட்டோட்டாங்க இருப்பேன், வந்துருங்க காலையில.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசு சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் சாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மா?
நதிக்கெல்லாம் சாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, இன்று வேறுதான் வேறுதானம்மா.
பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனதை கொஞ்சம் தூது சொல்லு.